அதே போல இன்னும் சில அறிஞர்கள் அகீதாவுக்கு அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்றும் சொல்லுவாங்க. அகீதாவுக்கு அல் ஃபிக்ஹுல் அக்பர்.
இமாம் அபூ ஹனீஃபாவுடைய கிதாப்.
Very good. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ஒரு புக் இருக்கு இந்த பேர்லேயே. அந்த புக்கு வந்து தொழுகையினுடைய சட்டங்களை பற்றி பேசுகிற புக் அல்ல, அகீதாவை பற்றி தான் அந்த புக்கில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அல் ஃபிக்ஹுல் அக்பர். இதனால் மற்ற இதை சட்டங்கள் சம்பந்தமான இதை அல் ஃபிக்ஹுல் அஸ்கர் என்று அழைப்பாங்க அவங்க. அல் ஃபிக்ஹுல் அஸ்கர், அக்பர் என்றால் மிகப்பெரியது, அஸ்கர் என்றால் மிகச்சிறியது. அல் ஃபிக்ஹுல் அக்பர் என்றால் அகீதா, அல் ஃபிக்ஹுல் அஸ்கர் என்றால் ஃபிக்ஹ் மசாயில். இமாம் அபு ஹனீஃபாவுடைய புக்கு வந்து அல் ஃபிக்ஹுல் அக்பர். ஷேக் அப்துல்லா அல் ஜப்ரீன் அவர்கள் கொண்டு வர முதல் பாயிண்ட் என்னென்றால் அகீதா என்ற சொல்லக்கூடிய டெஃபினிஷன், விளக்கம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற சொல்லக்கூடிய டெஃபினிஷன். அஹ்லு சுன்னா வல் ஜமா இதுக்குரிய விளக்கம். நான் பெரும்பாலும் வந்து ஷேக் அவர்களுடைய அந்த விஷயத்தையே உங்களுக்கு தர ட்ரை பண்ணுறேன், மேலதிகமான விளக்கங்களை குறைத்து கொண்டு. நல்ல ஒரு நீங்கள் இது இந்த கிளாஸ் முடிக்கும் போது ஒரு புக்கை முடித்த ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு புக்கை படித்து முடித்தோம்ன்ற அதில் உள்ள இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்க வேண்டும் என்பதால். அஹ்லு சுன்னா வல் ஜமா என்பதற்கு ஷேக் சொல்றார், ஹும் அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அவர்கள் அஹ்லு சுன்னா என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களும் மறுமை நாள் வரையில் அவர்களை பின்பற்றுகிறவர்களும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களும் மறுமை நாள் வரையில் அவர்களை நல்ல முறையில் பின்பற்றுகிறவர்களும் அஹ்லு சுன்னா என்று அழைக்கப்படுவார்கள். இது ஒரு வரைவிலக்கணம். இன்னொரு வரைவிலக்கணம் சொல்றார், அழகா இதை கொஞ்சம் விரிவாக சொல்றார். அல் முத்தமஸ்ஸிகூன பில் அகீதத்தி ஸஹீஹா அல்லதி கான அலைஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வத்தஃபக அலைஹா அஸ்ஹாபுஹு ரலியல்லாஹு அன்ஹும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த சஹாபாக்கள் எல்லோரும் ஏகோபித்த கருத்தில் இருந்த சரியான அகீதாவை பற்றி பிடிக்கக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சஹாபாக்கள் எல்லோரும் ஏகோபித்தில் ஏகோபித்த கருத்தில் இருந்த சரியான அல் அகீதா சஹீஹாவை பற்றி பிடித்து வாழக்கூடியவர்கள் அனைவருமே யாரு? அஹ்லு சுன்னா வல் ஜமா.
இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற பிரயோகமும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களால் பயன்படுத்தப்படவில்லை. நேரடியாக அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற சொல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களால் பயன்படுத்தப்படவில்லை. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற சொல்லை உடைத்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். சுன்னா என்பதை வேறாகவும் ஜமா என்பதை வேறாகவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னா, வ சுன்னத்தில் குலஃபா. அதே போல இந்த சமுதாயம் எழுபத்தி மூன்றாக பிரியும் என்று வந்ததில் அல் ஜமா, வெற்றி பெறக்கூடிய கூட்டம் எது? அல் ஜமா என்று வேற பயன்படுது. அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற ஒரு பிரயோகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தலை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எப்படி பயன்படுத்தினாங்க? முஸ்லிம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன. உண்மையான முஸ்லிம் யார் என்றால் ஏனைய முஸ்லிம்கள் அவனுடைய கையிலிருந்தும். அதே போல மன் முஸ்லிம் என்கிற வார்த்தையை மன் சல்லா சலாத்தனா வ அக்கல தபீஹ வஸ்தக்பல கிப்லத்தனா வ அக்கல தபீஹத்தனா ஃபஹுவல் முஸ்லிம். யார் நாம் தொழக்கூடிய தொழுகையை தொழுகிறாரோ, நாம் நோக்கக்கூடிய கிப்லாவை நோக்குகிறாரோ, நாம் அறுக்கக்கூடியதை சாப்பிடுகிறாரோ அவர்தான் முஸ்லிம். இப்போ முஸ்லிம் என்கிற வார்த்தையை தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியது.